உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அருணாதர் இயேசு சுவாமி நம்மை அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார். உங்க எதிர்காலங்கள் பிரகாசம் உள்ளதாகவும் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில் வேத வசனமானது பெருகி இருக்க வேண்டும். வசனங்கள் எந்த அளவுக்கு பெருகுகிறதோ அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு அனுகூலமான காரியங்களை அவர் செய்து முடிக்கிறார். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துல ஏழாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்கிறது. வேத வசனம் விருத்தி அடைந்து சீசர்களுடைய தொகைகள் எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்கள் அநேகர் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தவர்கள். எப்பொழுது ஒரு சபைக்குள் வசனங்கள் பெருக ஆரம்பிக்கிறதோ, எப்பொழுது ஒரு தேவ பிள்ளைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில் வசனங்கள் உங்களுக்குள் பெருக ஆரம்பிக்கிறதோ, அப்போ நீங்கள் கடவுளுடைய சீஷர்களாக மாறுகிறீர்கள். பரிசுத்த தேவனுடைய வார்த்தைகள், வேதாங்கங்கள் நமக்கு தெல்ல தெளிவாக அங்கு சொல்லப்படுகிறது. வேத வசனம் விருத்தி அடைந்து, வசனங்கள் தான் ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெருகணும். சுயம் பெருகக்கூடாது, பெருமைகள் பெருகக்கூடாது, கோபங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள், வஞ்சனைகள், பாவங்கள், உண்மைத்தன்மையற்ற காரியங்கள், கீழ்ப்படியாத தன்மைகள், இதுல நம்ம பெருகக்கூடாது. அதெல்லாம் முழுக்கும் வேத வசனங்கள் நமக்குள் பெருக பெருக என்ன பண்ணணும், இதெல்லாம் அப்படியே இறங்கணும். இதெல்லாம் அப்படியே என்ன பண்ணணும், குறையணும் இல்லையா? நீங்களாம் வசனம் படிக்கிறீங்க இல்லையா? நிறைய பேர் வசனம் படிக்கிறோம். ஆனா அந்த வசனத்துக்குள்ள நம்ம பெருகி இருக்கிறோமா? அந்த வசனத்தை கொண்டு நம்ம பலருக்கு இந்த கிறிஸ்துடைய அன்பை போதித்திருக்கிறோமா என்று நீங்க சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வசனம் ஏனோதனமாக படிக்காமல் வசனங்கள் எனக்குள் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால், வசனத்துடைய வார்த்தைகள் தெல்ல தெளிவாக நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் முதலாவது படிக்கக்கூடிய அங்க பாருங்க, வேத வசனங்கள் விருத்தி அடைந்தது. அன்னைக்கு சீசர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை அதிகமாக விதைத்தார்கள். அவர்களுக்கு வாழ்வுகிறது பெருசல்ல, உயிர் பெருசல்ல, அவர்களுடைய ஜீவன் பெருசல்ல. இந்த ஜீவன் இந்த உயிர் இருக்கிற வரைக்குள் கர்த்தருடைய வசனத்தை என்ன பண்ணணும்? பெருக செய்திடணும். அந்த நோக்கம். இன்னைக்கு ஏன் நம்ம அநேக பேர் திருச்சபைக்கு போகிறோம், சத்தியங்களை கேட்கிறோம், பல வார்த்தைகளை கவனிக்கிறோம். ஆனா நீ தனிப்பட்ட முறையில் வேத வசனத்துல வளர்ந்திருக்கிறாயா? உன் தனிப்பட்ட வாழ்க்கையில வேத வசனம் உனக்குள் பெருகி இருக்கா? ஒரு பிரசங்கத்தை கேட்கும் பொழுது, ஒரு பிரசங்கர் பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த வார்த்தைகள் எந்த இடத்துல இருக்குது, அந்த வசனங்கள் எந்த இடத்துல இருக்கிறது, அவர் இப்பொழுது எதை சொல்ல போகிறார், எதை பேச போகிறார் என்பதை அந்த வேத அறிவுக்குள் நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்களா என்று சொல்லி உங்களை நீங்கள் சற்று ஆராய்ந்து பாருங்கள். போய் கடமைக்கு போய் ஆலயத்துல உட்கார்றதோ, கடமைக்கு பைபிளை படிக்கிறதோ, இல்ல கடமைக்கு பைபிள் ஸ்டடி படிக்கிறதோ, கடமைக்கு நம்ம அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக அல்ல. இந்த வசனமானது எனக்குள் எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது. ஆமா, வசனம் இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது சொல்லிட்டு என்ன பண்றீங்க, பிரசங்கத்துல நீங்க பாக்குறீங்க. ஆனா அந்த வசனத்துக்குள்ள நீங்க பெருகி இருக்கிறீங்களா? அந்த வேத வசனம் உங்களுக்குள்ள பெருகி இருக்கு. அப்படி பெருகுனாதான் என்ன பண்ண முடியும்? உங்க வீட்டுடைய ஆசீர்வாதங்களும் பெருகும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேத வசனத்துக்குள் பெருகிறவர்களாக மாறுங்கள். வசனத்துக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென், ஆமென்.